ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள், இந்த இதில் ரெண்டு நாட்டு நம்ம போட்டிருக்கோம் ரோஸில். அப்புறம் மேலே வந்து நாலு நாட்டு போட போகிறோம். அப்புறம் ஆறு போட போகிறோம். ஆறில் ரெண்டு போட்டு அப்புறம் ஒரு நாலு, அப்புறம் ஒரு ரெண்டு போட போகிறோம். இப்போ இதை வந்து நான் இப்போ ரெண்டு போட்டேன்னா அதேமாரி அங்கேயும் நான் ரெண்டு போட்டு காட்டுறேன் அந்த சைடும். அதுக்கப்புறம் நாலு ஆறு, அப்புறம் இன்னொரு ஆறு போட்டுட்டு அப்புறம் நான் போடும்போது ரெண்டு வருஷம் மூணு வருஷம் தாண்டி உங்களுக்கு நான் காட்டுறேன் எப்படி போடுறதுன்னு. இதில் வந்து பாருங்கள், கொஞ்சோண்டு ஒயர் வந்து நான் சொறி இருக்கிறேன். அப்புறம் இது உள்ளேயே சொறி இருக்கேன் பாருங்கள், வெளியிலே தெரியல. உள்ளே வந்து நான் அப்படியே கொஞ்சோண்டு வெட்டி விட்டுட்டேன். வெட்டி விட்டுட்டு அதிலே பின்னிக்கிட்டு வந்துட்டேன். உள்ளே தெரியவே இல்லை பாருங்கள். அந்தமாரி நம்ம பின்னிக்கிட்டே வந்து வெட்டி விட்டுற வேண்டியதான். ஏன்னா நம்ம இங்கே திட்டு திட்டாக போட்டோம்னாக்கா வெட்டாமையே அப்படியே கொண்டுட்டு வந்துடலாம். உள்ளுக்குள்ளேயே அந்த ஒயரை ஒயரை கொண்டு வரலாம். நம்ம வந்து ஒரு திட்டா தானே நடு சென்டரில் தானே போட போகிறோம். அதனால் கொஞ்சோண்டு நான் வெட்டி விட்டுட்டேன். வெட்டிட்டு எடுத்துட்டேன். அப்புறம் அடுத்த கூட போடும்போது நிறையா டிசைன் போடும்போது உள்ளுக்குள்ளே வச்சு போடுவேன். அதை நான் எப்படின்னு நான் உங்களுக்கு காட்டுறேன். இப்போ இது பாருங்கள், இதில் வந்து நான் வந்து ஒரு அடி தான் எடுத்திருக்கேன். ஏன்னா நம்ம ரெண்டு நாட் போடுறதுனால ஒரு அடி ஒயரை தான் நான் எடுத்திருக்கேன். இதோட இந்த நாட்டு முடிஞ்சிருச்சு. இந்த இந்த லூப்லையும் இந்த லூப்லையும் தான் ஒன்று போட போகிறோம். அதை வந்து இதை பாருங்கள், இந்த ஒயரை எடுத்து இப்படி வச்சுப்போம். வச்சுட்டு இதில் நான் ஒரு அடி எடுத்திருக்கேன். ஒரு அடி எடுத்ததை வந்து நம்ம இதில் சொருவிடுவோம். ஒரு நாலஞ்சு நாட்டில் சொருவிடுங்க. பின்னும் போது ஸ்ட்ராங் ஆகிடும், தெரியாது, அவுறாது. மொத மொதல் போகிறதுனால ஒரு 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 பூவை போட்டு பார்ப்போம். அதுக்கப்புறம் நம்ம நிறைய பூ போடலாம். அந்த ஒயரை அப்படியே இருக்கட்டும். இப்போ இதை என்ன பண்ணுறோன்னாக்கா, இந்த ஒயரை வந்து என்ன பண்ணுறோம், ரோஸ் ஒயரை அப்படியே எடுக்கிறோம். ரோஸ் ஒயரை எடுத்துட்டு அடையாளத்துக்கு வச்சதை நம்ம எடுத்துடணும். ரொம்ப நீட்டாக போடாமல் இந்தமாரி சிரமம் இல்லாமல் கொஞ்சம் வெட்டி விட்டுட்டு போட்டோன்னே ஈஸியாக வருது. இந்தமாரி நீங்கள் போட்டுக்கோங்க. ரொம்ப ஒயரை வச்சு சுற்றாமல் இந்தமாரி போட்டு வெட்டி விட்டுங்க. திட்டு திட்டாக நம்ம போடுற மாதிரி இருந்தாக்கா நம்ம வந்து அதிகமாக நம்ம போட்டுக்க வேண்டியதான். அதை இப்படியே வச்சுப்போம். இப்படி வச்சுட்டோமா, ரெண்டு பூ வந்துடுச்சு, வச்சுட்டோம். இப்போ என்ன பண்ணுறோன்னாக்கா, இதை வச்சதை அப்படியே நேராக அந்த பள்ளத்தை அப்படியே வச்சே நம்ம பின்னிட்டு வரோம். உள்ளுக்குள்ளேயே போயிடும். இதை நான் போட்டு காட்டுறேன் பாருங்க. அதை அப்படியே பிடிச்சிக்குவோம். இதை கையில் பிடிச்சிக்கிட்டு இதை வந்து அந்த சைடு எடுத்துக்குவோம். இந்த லூப்பில் மாட்டும்.
இந்த டிசைன் வேணாம் அப்படியே வரி வரியாக பா பின்னிட்டு வரலான்னா ரெண்டு ரெண்டாக வச்சு நீங்கள் பின்னிக்கோங்க. அதுவும் வரிசலாக கலர் கலராக இருக்கும். நான் எல்லோரும் கலர் கலராக தான் போட்டிருக்காங்களே, இதேமாரி போடுவோம் அப்படின்னு நான் போடுறேன். அப்படியும் நீங்கள் போட்டுக்கோங்க. இது சிக்க கட்டையாக இருக்குது இந்த ஒயரு, அதனால் உங்களுக்கு வந்து சுருட்டிக்குது. பட்டை ஒயரை வாங்கி நான் போட்டு காட்டுறேன் உங்களுக்கு. அடுத்த அடி போடுவேன்னா அப்போ அதில் காட்டுறேன். இது பள்ளமாக தான் வரும். பள்ளத்திலேயே அப்படியே மாட்டிக்கிட்டே வந்துட்டோம்னாக்கா கரெக்டாக அது உள்ள ஆக்காயும் வெளியில் தெரியாமல் இருக்கும். ஒரு பக்கம் இந்த பக்கம் தான் சொருகும் போது லேசாக வெளில தெரியும். இது வந்து நம்ம இது பள்ளமாக வச்சு நம்ம பின்னிட்டே வரோமா, பள்ள பகுதி தான் அந்த சைடில் இருக்கும். இது வந்து மோ மேடு வந்து இந்த இந்த டேப்பு பக்கத்தில் இருக்கும். அதுமாரி வந்துட்டு அப்படியே பிடிச்சி பின்னிட்டு வந்துட்டோம்னா கரெக்டாக அழகாக வந்துடும். நான் வந்து ரெண்டு வரிசை போட்டுக்கிட்டு அதுக்கப்புறம் வந்து வயிறு ஜாயிண்ட் பண்ணும்போது காட்டுறேன். இதேமாரி இதுக்கு வந்து நான் ஒரு அடி தான் வெட்டினேன் ரெண்டு போடுறதுக்கு. அதேமாதிரி திட்டமாக வெட்டிக்கோங்க ரெண்டு நாட்டு போட. அப்புறம் நாலு நாட்டு போடுறதுக்கு வந்து ரெண்டு அடி வெட்டிக்கணும் வேண்டியதான். இதுக்கு மேலே நாலு வரும். இங்கே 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 ஒன்று ரெண்டு மூணு நாலு வரும். நாலா மூணா வருதா? ஒன்று ரெண்டு மூணு மூணு வரும். இந்த லூப்பை கணக்கு பண்ணிக்கணும். ஒன்று ரெண்டு மூணு நாலு, நாலு தான் வரும். நாலு வரும். நாலு வந்தோடனே அதுக்கு வந்து நம்ம வந்து ரெண்டு அடி வெட்டிக்க வேண்டியதான். இது வந்து ஒரு அடி வெட்டி நான் இது உள்ளே போட்டிருக்கேன். அடுத்தது ரெண்டு அடி வெட்டி நீங்கள் வந்து நாலு லூப்பு போட்டுக்கோங்க. அடுத்தது மூணு அடி, இப்படி ஒரு ரெண்டு ரெண்டு லூப்புக்கும் ஒரு ஒரு அடி கூட வச்சுக்கோங்க. கரெக்டாக வந்துடும். அதுமாரி பின்னிக்கோங்க. நான் போட்ட மாதிரியே போட்டுக்கிட்டு வாங்க. நான் ஒரு ரெண்டு மூணு வரி போட்டுக்கிட்டு நம்ம இடையில வந்து ஒரு ஒரு நடை காட்டுறேன் உங்களுக்கு. இதுக்கு வந்து ஒரு அடி, நாலு லூப்பு போடும் போது நாலு நாட்டு போடும் போது ரெண்டு அடி, அப்புறம் ஆறு போட்டிங்கனாக்கா மூணு அடி. இப்படி கணக்கு பண்ணி வெட்டி போட்டுக்கோங்க. ஒரே நீட்டாக இழுத்துக்கிட்டே போகாமல். ஏன்னா திட்டு திட்டாக போட்டோம்னா நிறையா போட்டோம்னா நம்ம அது உள்ளே இழுத்துக்கிட்டு வரலாம். இதுக்கு வந்து அவ்வளோவா தேவையில்லை. அதாங்க இப்படியே தாங்க பின்னிக்கிட்டு வரணும். இந்த ஜாயிண்ட் பண்ணுறது தான் நான் உங்களுக்கு காட்டியிருக்கேன். அதேமாரி ஒன்று ஒன்றா நான் மொதல் க மொதல் வீடியோவில் காட்டின மாதிரி இப்படி வச்சு ஜாயிண்ட் பண்ணி போட்டுட்டு வந்துருங்க. அழகாக இருக்கும். அப்படி இருக்கு பாருங்க. இது இதெல்லாம் வந்து அடுத்தது இந்த லூப் அடுத்த இதில் இதில் மாட்டி நம்ம பின்னும் போது இதெல்லாம் மறைஞ்சிடும். இந்த லேசான உள்ள வெடுப்பு கூட மறைஞ்சிடும். இப்படி தாங்க போட்டுருவாங்க. போட்டுக்கிட்டு நான் உங்களுக்கு எல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கிட்டு பாருங்கள், லைக் போடுங்க, நல்லா இருக்கான்னு சொல்லுங்கள் கமெண்டில். எல்லாம் லைக் போடுங்க. ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள், கூட ஒரு மூணு வரி பின்னிட்டு வந்துட்டேன். நான் அந்த மாரி ரெட்டையாக போட்டேனே, ரெட்டையாக போ அந்த பூ போட்டு அதுக்கப்புறம் நாலு ஆறுன்னு ரெட்டையிலே போடுவோன்னு பார்த்தேன். அது போட்டாக்கா முன்ன பின்ன ஆகுது. இந்த ஒன்று போட்டு ரெண்டு மூணு இப்படி தான் வரிசைலாம் வந்தால் தான் கரெக்டாக வருது இருக்கு. அதனால் நான் இப்போ வந்து இதில் ஒன்று மேலே ரெண்டு போட்டிருக்கேன். நம்ம கை அளவுக்கு தான் நான் ஒயர் வெட்டி நான் போட்டிருக்கேன். இந்த ரெண்டு போடும்போது ஒரு ஒரு அடி வெ வெட்டிக்கங்கன்னு நான் சொல்லியிருந்தேன். அதேமாரி ஒரு அடி வெட்டி போட்டிருந்தேன். இப்போ என்ன பண்ணேன், இதில் ஒரு ரெண்டு மூணு அடி வெட்டி இந்த ஒயரை போட்டேன். போட்டு இங்கே பாருங்கள், ரெண்டு ரெண்டு நாட்டு பின்னி அதை அப்படியே நான் இது உள்ளே சொருவிட்டேன் பாருங்கள். இதில் சொருவி இப்படி கொண்டு வந்து வச்சுட்டேன். வச்சுட்டு அதுக்கப்புறம் நீட்டுக்கும் அப்படியே பின்னிக்கிட்டே வந்துட்டேன். பின்னிட்டே வந்தோடனே அந்த வயிறு தோருக்கு பாருங்கள், வச்ச வயிறு வச்ச வயிறுக்கு இப்போ இந்த மூணு நாட்டு போடணும். இதுமாரி சொருவிக்கங்க, இதேமாரி சொருவி போடுங்க. வெட்டாமையே இப்படி சொருவி போட்டால் கூட நல்லா தான் இருக்குது. இப்படியே வந்து இதோட நிப்பாட்டிட்டேன். இப்போ இதில் வந்து மூணு நாட்டு போடணும், ஒன்று ரெண்டு மூணு. இப்போ என்ன பண்ணிட்டேன், இந்த வயிறு பின்னிட்டு வந்த வயரை அப்படியே இங்கே உள்ள தள்ளிக்கிட்டு இந்த ஒயரை எடுக்கிறோம். இந்த ஒயரை பாருங்க, அழகாக பட்டையாக சொருவிட்டேன்னா சொருவி அப்படியே விட்டுருந்தா பின்னிட்டு வந்தேன். இப்போ இதை மட்டும் மூணு நாட்டு கொண்டு எடுத்துக்கலான்னு அந்தமாரி நீங்கள் எடுத்து போடுங்க. இது நல்லா ஈஸியாக இருக்குது. பாருங்க, இதை இப்படி வச்சுக்கோ. இந்த ஒயரை என்ன பண்ணுறோம், பின்னுற ஒயரை இப்படி வச்சுக்கணும். இதை வந்து இப்படி வச்சுக்கிட்டு இதை வந்து இப்படி பட்டையாக எடுக்கிறோம். பட்டையாக எடுத்து இந்த அளவுக்கு துண்டு துண்டாக நம்ம வெட்டி போடாமல் இப்படியே போட்டுக்கலாம். இப்படி மாட்டி இந்த சைடு உள்ள இந்த லுக்கில் போகிறோம். இப்போ ஒரு நாட்டு முடிஞ்சிட்டு இதை என்ன பண்ணுறோம், இப்படி இழுத்துக்கிறோம். இழுத்துக்கிட்டு இது வந்து இப்படி விரட்டி இருக்கிற மாதிரியே இருக்கும். இந்த மூணு நாட்டுக்கும் இப்படி வந்துடும். வந்ததுக்கப்புறம் இதை நம்ம எடுத்து பின்னலாம்.
தற்போதைய நிலையில் கணக்கெடுப்பு பருவத்தோடு வேறு எந்த ஒரு ஆவணமும் இருக்க தேவையில்லை. எங்களும் மாவட்ட ஆட்சியர் அவர்கள், மாவட்டம்.
ஒன்று போட்டோமா, இப்போ வந்து ரெண்டாவது ஒத்தப்படையில் தான் இது வருது. நான் ரெட்டைப்படையில் போடுவோம்னு நினச்சேன், பார்த்தா ஒத்தப்படையில் தான் வருது.
இப்போ வந்து மூணு நாட்டு நம்ம போட்டிருக்கோம். மூணு நாட்டு போட்டு இதை என்ன பண்ணுறோன்னாக்கா, இது இவ்வளோ ஒயர் இருக்குது நமக்கு. அடுத்தது ஒரு மூணு போடுவோம். மூணு போட்டு அப்புறம் ரெண்டு அப்புறம் ஒன்று அப்படி நீட்டாக போட்டுடலான்னு இருக்கேன். அதுக்கு வந்து இந்த இவ்வளோ ஒயரை நம்ம சொருவாமல் வச்சுக்கிட்டு அடுத்தது ஒரு மூணு நாட்டுக்கு இது பயன்படும்னு நினைக்கிறேன். அதை வச்சுக்கணும். அதை எப்படி சொருவுறேன்னு பாருங்க.
இந்த கணக்கெடுப்பு பணியை
இங்க பாருங்க, அதை இழுத்து கொண்டு வந்துட்டோமா இப்படியே சொருவிக்கணும்.
வாக்குச்சாவடி நிலை அலுவலர்கள் உங்கள் வீடுகளுக்கே வந்து
இது ஈஸியாக இருக்குது, வெட்டி வெட்டி சொருவாமல். இதில் வச்சுட்டோம்னா மூணாவது அந்த மூணு லூப்பு போடுறோமே அதுக்கு கரெக்டாக இருக்கும். அது
தற்போதைய விழுப்பத்தை ஒட்டி கன்னியாகுமரிக்கு.
மூணு நாட்டு போடுறது கரெக்டாக. இது இப்படியே இருக்கட்டும். அடுத்த ரவுண்டு வரும்போது அதை எடு இதை எடுத்து நம்ம இப்படி போட்டு பின்னிக்கலாம். நான் அதை பின்னுவோம். நான் இப்போ எப்படி பின்னணும்னா அதேமாரி பின்னிக்கோங்க. அதோ பாருங்க, அழகாக உள்ள சொருகிட்டேன்னா தெரியவே இல்லை. இப்போ இது பல்லு பரம் இருக்குது பாருங்க. இது வந்து அதை எடுத்து நம்ம என்ன பண்ணுறோம், இப்படி பெரட்டி போட்டுவோம். இந்த ஒயரு அதை இப்படி பெரட்டிக்கிறோம். பெரட்டினாலும் இப்படி தான் தெரியாது. இப்படி பெரட்டி போட்டுக்கிட்டு இதில் இந்த லூப்பில் போட்டு இப்படி வரிசைலாம் நம்ம பின்னிக்கிட்டு வர வேண்டியதான். அதேமாரி இந்த இந்த பக்கத்துக்கு நான் ஒயரை விட்டு வச்சுருக்கேன். அதேமாரி போடுவோம். சொறி சொறி போகிறதோட இது ரொம்ப ஈஸியாக இருக்குது டிசைனுக்கு. ஆனால் இந்தமாரி நடு சென்டரில் உள்ளதுக்கு தான் இந்தமாரி போட்டுக்கலாம். இந்த பக்கம் இந்த பக்கம்லாம் வைக்கணுன்னாக்கா சுற்றிலும் கொண்டுட்டு தான் வரணும். அதை நான் மறு மறு கூட பின்னும்போது நான் உங்களுக்கு திட்டு திட்டாக போடுவேன். அப்போ போடும்போது நான் அதை உங்களுக்கு கொண்டு வந்து காட்டுறேன். இது ஒரே சைடில் இருக்கிறதுனால இந்த ஒயரை ஒரு பக்கம் தான் சொறி விட்டேன். அதுக்கப்புறம் அதிலே வச்சுக்கிட்டேன். அதிலே வச்சு போட்டு பார்த்தா கரெக்டாக இருந்துச்சு. அந்தமாரி வச்சு போட்டுப்போம். அதேமாரி சுற்றிலும் பின்னிட்டு வந்துட வேண்டியதான். திட்டமாக ஒயரு நீங்களுக்கு படாத அளவுக்கு திட்டமாக வச்சுக்கோங்க. இது கூட அதான் இன்னும் ஒயர் நான் ஜாயிண்ட் போடணும். இப்படியே எடுத்து இந்த இதை அப்படியே சொறி விட்டுக்க வேண்டியதான். சொறி விட்டுட்டு மறு ஜாயிண்ட் போடணும். அதான் இப்படி தாங்க பின்னிட்டு வரணும். அடுத்தது இந்த ஒயர் நான் வச்சுருக்கேன்னா அதுமாரி நான் பின்னிக்கிட்டு இன்னும் ரெண்டு மூணு வரி வந்து கடைசி வரி வரும்போது நான் காட்டுறேன். இந்த ஒயர் முடிஞ்சிருச்சுனாக்கா மறுபடியும் ஜாயின் பண்ணிக்கோங்க. இங்கே பாருங்கள் எவ்வளோ அழகாக வந்திருக்கு பாருங்கள். கூட அடியை பாருங்கள், நல்ல கலரு, வீடியோவில் அப்படி தெரியுது. நல்ல பச்சை, நல்ல ரோஸு. இது வந்து பாருங்கள், இதை வந்து நான் வந்து உள்ளேயே கொண்டுட்டு போகாமல் இப்படியே போட்டிருக்கோம் பாருங்கள் கடைசி வரைக்கும். இப்படியே ஒன்று ரெண்டு மூணு நாலு அப்புறம் மூணு ரெண்டு ஒன்று அந்த மாரி போட்டிருக்கேன். எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். அதேமாரி இப்படியே நம்ம ஒயரை கொண்டு போகாமல் இந்த ஒயர் முடிஞ்சோடனே மறுபடியும் சொருவி அப்படியே நான் போட்டிருக்கேன். நான் வீடியோவில் போட்ட மாதிரியே தான் போட்டிருக்கேன். இந்த ஒயரை வண்டி உள்ள ஒயரை வண்டி இப்படி சொருவி விட்ருக்கேன். இந்த சைடில் பாருங்கள், ஒயரை நான் இந்த சைடு சொருவில், இந்த சைடு கடைசியாக இருந்ததுனால இதில் சொருவி விட்ருக்கேன். இந்த பச்சை ஒயரை அவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். இப்போ வந்து இதில் வந்து நம்ம வந்து ஓரம் சுற்றுறோம். ஓரம் சுற்றுறதை தனி வீடியோவாக போடுறேன் பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நல்ல வீடியோவில் போடுறேன். இதோட இன்னும் ஒரு பெரிய குடையும் போடலான்னு இருக்கேன். அது போட்டு உங்களுக்கு காட்டுறேன். நல்ல பச்சை.